மற்றும் முன்னெடுப்புகள் பற்றி முக்கியமானவற்றை மட்டும் நான் சொல்லணும்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாடு செயல் திட்ட சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவேற்றி அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான
சட்டப்பூர்வ உறுதியை உருவாக்கி இருக்கிறோம். இந்த திட்டத்தால் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான வளர்ச்சி திட்டங்களுக்காக நிதிகள் விகிதாச்சாரப்படி
கட்டாயம் ஒதுக்கப்பட்டு சரியா பயன்படுத்தப்படுவது உறுதி செய்யப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஆதிதிராவிடர் துணை திட்டத்துக்கு எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாயும், பழங்குடியினர் துணை திட்டத்துக்கு எட்டாயிரத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாயும் நிதி ஒதுக்கி இருக்கோம். ஒரு சமூகம் முன்னேறணும்னா அதுக்கு கல்விதான் அடிப்படை. அதனாலதான் பல்வேறு திட்டங்கள் மூலமா கல்வியிலே கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழே இயங்கக்கூடிய பள்ளிகள்ல உள்கட்டமைப்பு வச உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி இருக்கிறோம். தேசிய நுழைவுத் தேர்வுகளுக்கு சிறப்பு பயிற்சி வகுப்புகளை நடத்துறோம்.
இதனால மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் அதிகரிக்குது. அது மட்டும் இல்ல, ஐஐடி, என்ஐடி போன்ற கல்வி நிறுவனங்கள்ல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கல்வியாண்டுல பதினாறு மாணவர்கள் மட்டுமே சேர்ந்த நிலை மாறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல கல்வியாண்டுல நூத்தி முப்பத்தஞ்சு மாணவர்கள் முன்னணி கல்வி நிறுவனங்கள்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு மாணவர்கள் மேல அக்கறை எடுத்துக்கிட்டு மேம்படுத்துறோம் என்பதற்கு எம் சி ராஜா சமூக நிதி விடுதியே அதுக்கு சாட்சி. கடந்த காலத்துல அந்த ஹாஸ்டல் எப்படி எந்த நிலையில இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் நாற்பத்தி நாலு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவுல மாத்தி மாணவர்களுக்கான நவீன வசதிகளோடு அதை உருவாக்கி இருக்கிறோம்.
இதே மாதிரி சென்னை, கோவை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்கள்ல ஜிம் உள்ளிட்ட எல்லா வசதிகளோட கூடிய ஆறு மாதிரி விடுதிகளை எண்பது கோடி ரூபாய் செலவுல அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். விடுதிகளை தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்க முப்பத்தாறு கோடி முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல எழுபத்தேழு கற்றல் மற்றும் கற்பித்தல் அறைகளை கட்டியிருக்கிறோம். விடுதிகளை முறையாக பராமரிக்கவும் மாணவருடைய பாதுகாப்புக்காகவும் சிசிடிவி, பயோமெட்ரிக் வருகை பதிவு கருவிகளோட இருக்கிற விடுதி மேலாண்மை தகவல் அமைப்பை இருபத்தேழு கோடி ரூபாய பதினைஞ்சு லட்சம் ரூபாய் செலவுல ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு விடுதிகள்ல நிறுவி இருக்கிறோம். அடுத்து நம்ம அரசு சிறப்பா செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களை முத்தாய்ப்பான திட்டமா நான் நினைக்கிறது அண்ணல் அம்பேத்கர் அயல்நாட்டு கல்வி உதவித்தொகை திட்டம். உலக அளவில் இருக்கிற டாப் யூனிவர்சிட்டியில நம்ம பசங்க படிக்க அவங்களுடைய குடும்ப வருமான வரம்ப பன்னெண்டு லட்சம் ரூபாயும் உதவித்தொகையை முப்பத்தாறு லட்சம் ரூபாயும் உயர்த்தி செயல்படுத்திக்கிட்டு வரோம். இந்த திட்டத்தோட வெற்றியை நீங்க எல்லாருக்கிட்டையும் கொண்டு போகணும். ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த திட்டத்துல பயனடைஞ்ச மாணவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? ஆறே பேர். ஆனா நம்ம திராவிட மாடல் அரசோட முன்னெடுப்புகளால கடந்த ஐந்து ஆண்டுகள்ல முன்னூற்றி எண்பத்தி ஐந்து மாணவர்கள் ஆக்ஸ்போர்ட், எடின்பரோ உள்ளிட்ட வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாணவர்களுக்காக நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கி இருக்கிறோம்.
அது மட்டும் இல்ல, அடுத்ததா இன்னும் நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் இந்த திட்டத்தின் கீழே உயர்கல்வி படிக்க போறாங்க. கல்லூரி நிகழ்ச்சிகள்லையும் மாணவர்கள் கலந்துக்கிற நிகழ்ச்சிகளையும் நான் தவறாம வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா,
மாணவர்கள் பட்டப்படிப்போடு நிறுத்திடக்கூடாது, ஆராய்ச்சி படிப்புகளையும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி முழு நேர முனைவர் பட்ட ஆராய்ச்சியை ஊக்குவிக்க ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டத்துக்கான குடும்ப வருமான வரம்பை எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி மாணவர்களுடைய எண்ணிக்கையும் ரெண்டாயிரமாக உயர்த்தி ஒரு லட்சம் ரூபாய் வழங்குகிறோம். இப்படி கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மாணவர்களுக்கு தொண்ணூறு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம். அடுத்து முக்கியமான திட்டம் தொல்குடி புத்தாய்வு திட்டம். பழங்குடியினர் தொடர்பான பாடங்கள்ல ஆராய்ச்சி மேற்கொள்ளும் மாணவர்களை ஊக்குவிக்க நாட்டிலேயே முதல் முறையா உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இது. இந்த திட்டத்துல தமிழ்நாட்டு பழங்குடியினர் தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ளக்கூடிய இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்களுக்கு மாதந்தோறும் பத்தாயிரம் ரூபாய்னு ஆறு மாதங்களுக்கும், முனைவர் மற்றும் முனைவர் பட்ட மேலாய்வு அறிஞர்களுக்கு மாதந்தோறும் இருபத்தையாயிரம் ரூபாய்னு மூணு ஆண்டுகளுக்கு உதவித்தொகை வழங்குகிறோம். இந்த திட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல எழுபது மாணவர்களுக்கு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஆண்டுக்கான ரெண்டு கோடியே எண்பத்தி லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம். அடுத்து சட்டப்படிப்பு என்பது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட சட்டப்படிப்பை இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கான பயிற்சி உதவித்தொகை திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம்.
லட்சம் ரூபாயை உதவித்தொகையாக வழங்கியிருக்கிறோம்.
இந்த நிதியாண்டுல மட்டும் இந்த பயிற்சிக்காக தொண்ணூத்தி மூணு லட்சம் ரூபாயை ஒதுக்கி இருக்கிறோம். கூடுதலா மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் மற்றும் உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை,
அந்த நீதிபதிகிட்டெல்லாம் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாயை சிறப்பு பயிற்சி உதவித்தொகையாக வழங்குகிறோம். அடுத்து பழங்குடியினர் செவிலியர் மாணவர்களுக்கான உதவி திட்டம் மூலமா நூற்றி எண்பத்தி நாலு பழங்குடியின பெண் மாணவிகளின் செவிலியர் பட்டப்படி பட்டய படிப்புக்கு ஆண்டுக்கு எழுபதாயிரம் ரூபாயின்னு மூன்று ஆண்டுகளுக்கு வழங்குகிறோம்.
இப்படியே நான் எல்லா திட்டங்களையும் விரிவா சொல்லிட்டு இருந்தா நேரம் போயிட்டே இருக்கும். நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும். எனவே முக்கியமான சில திட்டங்களை, அதுவும் தலைப்புச் செய்திகளாக சொல்லணும்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இளைஞர்களுக்கான திறன் பயிற்சி வழங்கவும் வேலைவாய்ப்பை உறுதி செய்யவும் தொல்குடி தொடுவானம் திட்டம் எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பது பேருக்கு நூத்தி அறுபத்தி நாலு கோடியே ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கியிருக்க முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான தொழில் முனைவு திட்டம், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களை அதுலேயும் குறிப்பா பெண்களுக்கு முன்னுரிமை அளித்து விவசாய தொழிலாளர்களை நில உரிமையாளர்களாக மாத்திர நன்னிலம் மகளிர் நில உரிமை திட்டம். கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மூன்று லட்சத்தி மூவாயிரத்தி எழுநூத்தி மூணு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. வழங்கின பட்டாக்கள் வரன்முறைப்படுத்தப்பட்டிருக்கு. தொழில் முனைவர்களை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு பீட் எக்ஸ்போ நடத்துறோம். ஆதி கலைக்கோவில் கலை இலக்கிய சங்கமம், அயோத்தியதாசர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டத்துல நான்கு ஆண்டுகள்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு இதுவரை தொள்ளாயிரத்தி பத்து கோடி ரூபாய் செலவிட்டு எட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தொல்குடி வேளாண் மேலாண்மை திட்டம், விரிவான தூய்மை பணியாளர் நலத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. வேறு தொழிலுக்கு மாறக்கூடிய விரும்பக்கூடியவர்களுக்கு மானியம், வீடில்லா தூய்மை பணியாளர்களுக்கு ரெண்டாயிரம் வீடுகள்னு பல திட்டங்களை ரெண்டாயிரம் வீடுகள்னு பல திட்டங்களை நம்ம செயல்பாட்டில் இருக்கு. சமூக நல்லிணக்க திட்டத்துல சாதி பாகுபாடற்ற மானியங்களை பயன்படுத்தி அந்த மயானங்களை கொண்டிருக்கக்கூடிய கிராமங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு. சாதி பாகுபாடற்ற ஊராட்சிகளுக்கு சமூக நல்லிணக்க ஊராட்சி விருது ஒரு கோடி ரூபாய் வளர்ச்சி நிதியும் வழங்கியிருக்கிறோம்.
இவ்வளவு நேரம் நான் பட்டியலிட்டு சொன்னதெல்லாம் எல்முனை அளவுதான். இத்தனை திட்டங்களையும் உன்னிப்பாக கவனிச்சு இதோட பயன் தேவையானவர்களுக்கு போய் சேரணும்னு கடுமையா உழைக்கிறோம். இவற்றோட அடுத்த கட்டம் தான் இன்றைய நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கு.
ஆண்டாண்டு காலாக காலமாக சமூகம் உருவாக்கி இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் உடைச்சி நாம் முன்னேறி வரணும். நாம் அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நம்முடைய முன்னேற்றத்துக்கான பயணத்தில் இருக்கக்கூடிய மைல்கல்களாக மைல்கல்களாக அமைந்திருக்கு. அதை கடக்கணும். அதுதான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உறுதிமொழியா இருக்கணும். அந்த இலக்கை அடைய நம்ம திராவிட மாடல் அரசும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் என்றும் துணையாக இருப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் கனவு கண்ட ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம். நன்றி, வணக்கம்.
விழா பேருரையாற்றி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்புமிக்க இன்றைய விழாவில் நன்றி உரையாற்ற ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
உள்ளுவதெல்லாம் உயர்வுளல் எனும் ஐயன் திருவள்ளுவரின் குறளுக்கு ஏற்பவும், நன்றே செய் அது இன்றே செய் என்னும் மூதுரைக்கு ஏற்பவும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் முதலமைச்சரின் தாயுமானவர்களின் திட்டத்தின் கீழே சுய உதவி குழுக்களின் குழு குழுக்களுக்கு நிதியுதவியோடு நலத்திட்ட உதவிகளையும் சமூக நலனிக்க கிராம ஊராட்சி விருதுகளையும் வழங்கி ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் துறை சார்பிலும் பல்வேறு புதிய கட்டிடங்களையும் திறந்து வைத்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், இவ்விழாவில் விழுப்புரத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்ட மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நான் எல்லாரும் சார்பாக முதற்கட்டமாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் இருக்கக்கூடிய வரவேற்புரை ஆற்றிய மாண்புமிகு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மதிப்பிற்குரிய மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மதிப்பிற்குரிய இந்து சமய அறநிலைத்துறையுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய தாட்கோ தலைவர்களுக்கும் மற்றும் இதர பெரியவர்களுக்கும், இங்கே வந்திருக்கின்ற சென்னை பெருநகருடைய மாண்புமிகு மேயர் அம்மா அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கின்ற எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்டிருக்கின்ற இருக்கக்கூடிய அனைத்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறையுடைய அரசு செயலாளர் அவர்களுக்கும், தமிழ்நாடு மகளிர் மேம்பாடு நிறுவனத்துடைய மேன் மேலாண்மை இயக்குனர் அவர் அவர்களுக்கும், கமிஷனர் ஆதிதிராவிட வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் அவர்களுக்கும், தாட்கோ எம்டி அவர்களுக்கும், மகளிர் சுய குழுவினர் மற்றும் நலத்திட்ட உதவிகளை பெற்ற சோதரிகள் உட்பட அனைத்து பயனாளிகளுக்கும் மற்றும் இந்த விழாவை சிறப்பாக நடத்திட ஊக்கத்துடன் செயலாற்றிய அனைத்து அலுவலர்களுக்கும் எல்லாரும் சார்பாக, எல்லா துறை சார்பாக நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
விழா நிறைவாக நாட்டுப்பண் பாட தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।
அம்பேத்கர் நினைவு நாளில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த சிறப்பான விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மா சுப்பிரமணியன் அவர்களே, சேகர்பாபு அவர்களே, மதிவேந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை காணொலி மூலமாக பல்வேறு பகுதிகளிலிருந்து இதை கண்டு கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, காணொலியிலும் நேரிலும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, மாண்புமிகு மேயர் அவர்களே, சிறப்பு விருந்தினராக இந்த விழாவிலே கலந்து கொண்டு நம்மையெல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கக்கூடிய கபடி விளையாட்டு வீரர் திரு மன்னாத்தி கணேசன் அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, ஆதிதிராவிட ஆணைய துணைத் தலைவர் கவிஞர் எம்ஐஎம் அவர்களே, திரு ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்களே, திருமதி லட்சுமி பிரியா ஐஏஎஸ் அவர்களே, ஆணையர் திரு ஆனந்த் ஐஏஎஸ் அவர்களே, மேலாண்மை இயக்குநர்கள் திரு கந்தசாமி ஐஏஎஸ் அவர்களே, திருமதி சஜீவினா ஐஏஎஸ் அவர்களே, இயக்குனர் திரு அண்ணாதுரை அவர்களே, தாட்கோ தலைவர் திரு இளையராஜா அவர்களே, தொடக்கத்திலே அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தன் அவர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, அரசு அலுவலர்களே, மூத்த பத்திரிகையாளர் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பத்திரிகை நண்பர்களே, அன்பர்களே, தூய்மை பணியாளர்கள் வாரியத்தினுடைய உறுப்பினர்களே, நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சிறப்பு விருந்தினராக இந்த விழாவிற்கு வருகை தந்து உரையாற்றி இருக்கக்கூடிய கபடி விளையாட்டிலே அர்ஜுனா விருது பெற்றிருக்கக்கூடிய மன்னாத்தை கணேசன் அவர்கள் இங்கு உரையாற்றி இருக்கிறார். இவரை ஏன் அழைத்தோம் என்றால்